Hi, hello and welcome நண்பா. இது உங்கள் உண்மை என்ன, உண்மையை உரக்கச் சொல்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா, நம்ம இன்றைக்கி ஒரு முக்கியமான சமூக நிகழ்வை பற்றி பேச போகிறோம். நிறைய பேர் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, ப்ரோ கண்டென்ட்டை மாற்றுங்க, வித்தியாசமாக ஒரு சமூகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லி. அதை பற்றி நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ. ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் இருந்தாங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா, இப்போ பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து ஒரு உங்கள் ஸ்காலர்ஷிப்காக ஒரு இது மெசேஜ் பண்ணியிருக்கோம் நாங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் வந்து பரவலாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அது என்னென்னா, பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து இல்லை, அது ஒரு குரூப் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து நாங்கள் வந்து பேசுகிறோம், உங்கள் பையனுக்கான ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் வந்து வரணும் அப்படின்னா இந்த QR கோடை வந்து ஸ்கேன் பண்ணி பின் நம்பர் போடுங்க. அதாவது கூகுள் பே இல்லை ஃபோன்பே இந்த மாதிரி பேடிஎம் இந்த மாதிரி யூபிஐ ஆப்ஸில் இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி இந்த பேமெண்ட்டை வந்து இதில் போடுங்க. போட்டிங்கன்னா உங்கள் மகனுக்கான உங்கள் மகளுக்கான அந்த ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் வந்து அக்கௌண்ட்டில் வரும். இதை செய்யலைன்னா அக்கௌண்ட்டில் அந்த ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் வந்து வராது அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ வந்து ஒரு குரூப் வந்து ஏமாற்றிட்டு இருக்காங்க. இது கம்ப்ளீட்டாக அவங்க வந்து தமிழே ரொம்ப கஷ்டப்பட்டு பேசுகிற மாதிரி பேசுகிறாங்களாமா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்கேம்னே சொல்லலாம். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்சாங்கிற கதை மாதிரி முதல்ல வந்து இந்த ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணுறவனுங்களை ஏமாற்றி, எம்எல்எம்னு சொல்லி மக்கள் அந்த ஆசை அதிகமாக ஆசைப்படக்கூடியவனுங்களை ஏமாற்றி, கடைசியில் பணக்காரங்களை வரைக்கும் ஏமாற்றி, இப்போ கடைசியில் ஸ்டூடெண்ட்ஸ் மடியில் வந்து கையை வைக்கிறானுங்க. எனக்கு என்ன ஒரு விஷயம்னா, இந்த மாதிரி ஒரு எச்சத்தனமான வேலையை செய்யறதுக்கு இவங்களுக்கு கொஞ்சம் கூட கூச்சமாக இருக்காதான்னு தெரியல. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அந்த ஸ்காலர்ஷிப் அமௌண்ட்டு அந்த பசங்களுக்கு வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்னா, நான் படிக்கக்கூடிய காலத்தில் ஒரு அந்த ஸ்காலர்ஷிப் வாங்கக்கூடிய அந்த பசங்களில் நிறைய பேர் எப்படி இருப்பாங்க, நான் மோஸ்ட் ஆஃப் the இதை சொல்லலை, நிறைய பேர் எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க யூனிஃபார்ம் வந்து கிழிஞ்சிருக்கும். நானே ஏழைப்பட்ட குடும்பத்துலேருந்து தான் வந்தேன், இல்லைன்னு சொல்லலை, ஓகேவா. அவங்க ஸ்காலர்ஷிப் வந்து அந்த ஸ்காலர்ஷிப் அமௌண்ட்டு வரும்போது அவங்க முகத்தில் அவ்வளோ சந்தோஷம் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வர்ற ஸ்காலர்ஷிப் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா, அப்போ நான் படிக்கிற காலத்தில் ஒரு ரூ. 500 அந்த ரேஞ்சு தான் என்னமோ தான் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் வரும்போது அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அந்த ரூ. 400 வந்து அவங்க வந்து துணி எடுத்துகிட்டு தைக்க கொடுப்பாங்க. அப்போ தான் வந்து அவங்க யூனிஃபார்ம் புதுசு எடுப்பாங்க. ஓகேவா. தீபாவளி பொங்கலுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பசங்க வந்து, நாங்கள் வந்து என்னதான் ஏழைப்பட்ட குடும்பமாக இருந்தாலும் எங்களுக்குன்னு ஏதாவது ஒரு புது ட்ரெஸ் வந்து கிடச்சிரும். பட் அந்த பசங்களுக்கு எப்படின்னா தீபாவளி பொங்கலுக்கு யூனிஃபார்ம் தான் எடுப்பாங்க. யூனிஃபார்ம் எடுத்து அதையே வந்து தீபாவளி ட்ரெஸ்ஸாக போட்டு இது பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்த அந்த ஒரு குறிப்பான மக்களுக்கு வந்து அந்த ஸ்காலர்ஷிப் அமௌண்ட்டுங்க வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த பசங்களுக்கு வந்து அவங்க ஒரு நோட்ஸ் வாங்குறதுக்காக இருக்கட்டும், ஒரு யூனிஃபார்ம் எடுக்கிறதுக்காக இருக்கட்டும், அந்த அமௌண்ட்டு தான் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அந்த டயத்தில். பட் இப்போ வந்து ஒரு இந்த நாதாரி பசங்களையும் பெரிய நாதாரி பசங்க, கேப் மாதிரி பசங்க, இவங்கள என்ன அதாவது கெட்ட வார்த்தை பேசக்கூடாதுங்கிற ஒரு குறிக்கோள் இருக்கு. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸையும் பார்க்க சொல்லிட்டோமேனு. ஒரு தரங்கெட்ட நாய்ங்க. என்ன பண்ணுறானுங்கன்னா, அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு வர்ற ஸ்காலர்ஷிப்பை வச்சு பெற்றவங்ககிட்ட காசு ஆட்டையை போடுறானுங்க. ஓகேவா? ஒரு ஸ்கூலில் பல மாணவர்கள் குடும்பத்திட்ட இந்த மோசடி நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் யோசிச்சு பாருங்க, எத்தனை பேரை இவங்க இப்படி ஏமாத்திருக்காங்க, எத்தனை அப்பா அம்மாக்கள் இதால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. பணக்காரனாக இருந்தால் இருந்துட்டு போதுங்க, அவனுக்கு வந்து இது ஏதோ ஒரு அமௌண்ட்டுன்னு போயிடலாம். ஒரு ஏழப்பட்ட மாணவன் இதால் பாதிக்கப்படும் போது அந்த மாணவனு ஒரு அந்த அவங்க அப்பா அம்மா ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கோ, இல்லை ஒரு கடன் வாங்கி அந்த கடனை கொடுக்கறதுக்காகவோ, இல்லை கடன் வாங்கி வேறு ஏதாவது செலவுகளுக்காகவோ அவங்க வச்சிருக்கக்கூடிய அமௌண்ட்டு இப்படி ஒருத்தனால ஏமாற்றப்படும் போது அவங்களோட மனநிலை என்னவா இருக்கும்? அந்த ஸ்டூடெண்ட்ஸ் பேர் சொல்லி வந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்க அந்த கடுப்பை யார் மேலே தீர்ப்பாங்க தெரியுமா? அந்த பையன் மேலே தான் தீர்ப்பாங்க. உன்னால தான்டா பணம் போச்சு அப்படின்ட்டு. நான் வந்து ஒரு இதாக சொல்லலைங்க, உண்மையிலேயே வந்து என்னன்னா, அந்த டக்குன்னு ஒரு பேரண்ட்ஸ் வந்து கோவம் வந்து யார் பக்கம் பாயணும்னு பார்க்கும்போது, இந்த பையனால தானே இந்த மாதிரி ஆயிருச்சு, இந்த பையனுக்கு வந்துருச்சுன்னு சொல்லி தானே இது பண்ணோம் அப்படின்னு சொல்லி டக்குன்னு கோவம் வந்து அவங்க பக்கம் தான் திரும்புது. ஓகேவா? இதனால தயவு செய்து சொல்கிறேன் மக்களே, யாராக இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இந்த மெசேஜை, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு இது வரும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து இது பண்ண வேண்டாம். அந்த கிளிப்பிங்ஸை வந்து நான் அந்த சைடு ஆட் பண்ணியிருந்திருப்பேன், பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி நம்பர்ஸ்லேயோ பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து நீங்கள் அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணுங்கள், இதில் பின் நம்பரை போடுங்க, போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் ஏறும்னு யாராவது சொன்னானுங்கன்னா செருப்பை கழட்டி அடிங்க. ஏன்னா பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து அந்த மாதிரி எதுவும் சொல்ல மாட்டாங்க. அப்படி எதுவும் பண்ணுறதா இருந்தால் டைரெக்டாக ஸ்கூல்ஸ்லேயே அவங்க வந்து வாங்குவாங்க, இந்த மாதிரி எதுவும் வாங்க மாட்டாங்க. ஸோ இந்த வீடியோவை தயவு செய்து நிறையா மாணவர்களுக்கும் அவங்களோட பெற்றோர்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனு. இவ்வளோ நாள் மற்றவங்களை நம்ம கலாய்ச்சிக்கிட்டு இருந்தோம். சமூக சம்பந்தமாக ஒரு இன்ஃபர்மேட்டிவாக ஒரு விழிப்புணர்வு தகவல்களை சொல்லணும்னு நான் ஆசைப்பட்றேன். அந்த வீடியோக்கு ரீச் இருந்துச்சுன்னா நான் தொடர்ந்து இதே மாதிரி கண்டென்ட்டை நான் பண்ணுறேன். நன்றி நண்பா. இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஒப்பீனியனு எல்லாத்தையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து இதே மாதிரி வீடியோஸ் போடலாமா, அப்படி இல்லை வேறு மாதிரி ட்ரோல் வீடியோஸ் மட்டுமே போட்டால் போதுமாங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.